ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதன தானிய சம்ருத்திமே தேகி தாமய சுவாங்க. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசு தனுர் ராசி. இந்த தனுராசி பிறந்தவர்கள் மிகவும் பாக்கியசாலியாகவும் யோகசாலியாகவும் இருக்கின்றார்கள். மூலம் உத்ராடம் பூராடம் என்று சொல்லக்கூடிய அருமையான லட்சுமி ஸ்தான நட்சத்திர அதிபதியை பெற்றவர்கள் மகா யோகசாலிகள். பொதுவாகவே இந்த ராசியில்தான், தனுர் ராசியில்தான் குரு பகவான் மூலத்துடைய வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். இங்குள்ள குரு இவர்களுக்கு எப்பொழுதுமே நல்லவராக இருக்கின்றார். என்றிலிருந்து புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய கீர்த்தி சிறியவரான மூர்த்தி பெரியவர் உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய ஜீவனாதிபதி கடகராசியில் இருந்து எட்டில் மறைகிறார். இது மறைவு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் அந்த புதன் பகவானே ஏழுக்குரிய எட்டில் மறைந்து அவருடைய ஏழாவது விசேஷ தன பார்வையை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கின்றார். ஜீவனாதிபதி இரண்டாம் வீட்டை பார்ப்பது பணபரவுக்கு பஞ்சமில்லாமல் பணபரவு இந்த காலகட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கும். ஏனெனில் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஏழில் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டையும் ஏழாவது உங்கள் ராசியையும் ஒன்பாவை முயற்சி ஸ்தானம் என்று சொல் ராகுவை பார்க்கும் இந்த காலகட்டங்கள் தனுராசி முயற்சிகள் பலிதமாகும். வெளிநாட்டு பணங்கள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். வெளிநாட்டு கரன்சிகளால் நீங்கள் அதிகம் ஆதாயம் அடையப் போகிறீங்க. திடீரென்று பணக்கார யோகம் பதவியும் கிடைக்கப் போகின்றது. சில வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய மாணக்கர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. கணவன் மனைவிகள் நல்ல அனுநியமும் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு எதிர்பாராத ஸ்திரச்சொத்து யோகமும் பாக்கு பாக்கு யோகமும் பாக்கு யோகமும் கிடைக்கும். திடீர் என்று சில வீடு வாசல் தோட்டத்தை வாங்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த புதன் பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு செய்கின்றார்கள். உங்கள் ராசிநாதனுடைய குரு பகவான சூரிய பகவான் இணைந்து ஒன்பது இணைந்து சிவராஜ யோகத்தில் உங்கள் ராசியை பார்ப்பது பதவி யோகமும் பணக்கார யோகமும் தனயோகமும் தனக்கார யோகமும் கிடைத்து இந்த காலகட்டங்கள் யார் என்பதை இந்த புதன் பகவானும் குரு பகவான் சொல்ல ஆயத்தமாய் இருக்கின்றார்கள். நான் சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டான் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த தனுராசிக்காரர்கள் சூப்பர் ஸ்டாரை போல் வரக்கூடிய நேரங்களையும் காலங்களையும் உங்களுக்கு ராகு பகவானும் யோகத்தை தருகின்றார். மூன்றில் உள்ள ராகுவை குரு பார்க்கும்போது இந்த காலத்தில் தங்காபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்களை இந்த குரு பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டார். சனி தனாதிபதி தண்ணீர் வீடு என்று சொல்லக்கூடிய குருடைய மீன வீட்டிலிருந்து வெளிநாட்டு கரன்சிகளை விரைவில் உங்களுக்கு ஆதாயத்தை தந்து அதிர்ஷ்டமான காரியங்களை செய்து வைக்கப் போகின்றார். அர்த்தாசிரம சனியாலும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத தனாதிபதியே உங்கள் சனி என்பதை உங்களுக்கு ராஜயோகமும் கிடைக்கின்றன. உங்கள் ராசிக்கு ஐந்து குறி ஒன்பது என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் இருந்து உங்கள் முயற்சியை இன்னும் துரிதப்படுத்துவார். செயல் வேகத்தை துரிதப்படுத்தி காரிய சாதனை பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் உங்களை வைக்கப் போகின்றார். உங்கள் ராசிக்கு ஆறுக்குடியவன் ஆறிலே ஆட்சி பெறுவது சுக்கிர பகவான் சரள யோகமாகும். இந்த காலகட்ட எதிரிகளின் பணமும் உங்கள் வசம் வந்து சேரும். எதிரிகளின் பங்களிப்பும் உங்கள் வசம் வந்து சேரும். எதிரிகளையும் சொத்தும் உங்களுக்கு வந்து சேரும். கா பேங்க் பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வங்கி கணக்கு உங்களுக்கு உயரும். அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயமும் லோன் செட்டில்மெண்ட்டும் விரைவில் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த புதன் பயிற்சியால் திக்குமுக்காடு செய்யும் ராஜயோகமும் புதையல் யோகமும் கிடைத்து இந்த தனுர் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் அமானுஷ்யமான வளர்ச்சி பட்டு அதிசயமான வளர்ச்சி பட்டு என்று ராஜாவா என்று பூத்த ரோஜாவா வந்து இவர்கள் அனைவருக்கும் முன்பாய் மிக பெரும் சாதுரியம் படுத்தவராக தனவந்தராய் வந்து இவர்கள் மிகப்பெரிய ராஜாவா என்று பூத்த ரோஜாவா இந்த காலகட்டங்களில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.